ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஐயப்பன் கோவிலில் ஏற்றுற மகர ஜோதியை பற்றி தான். நிறைய பேர் நிறைய காரணங்கள் இந்த மகர ஜோதிக்கு சொல்லுவாங்க. ஆனால் அதில் ஒரு காரணம் பந்தளரசன் ஐயப்பன் கிட்ட கேட்ட வரம் இந்த மகர ஜோதின்னு சொல்லுவாங்க. அதாவது எப்படி கேட்டார்னா, நீங்கள் வருஷத்துக்கு ஒரு முறையாவது ஜோதியாக எங்கள் கண்களுக்கு தென்படணும், அருள் புரியணும்னு கேட்டிருக்காரு. அதனால தான் தை 1 மாலை 6:30லேருந்து மகர ஜோதி ஐயப்பனுக்கு நேர் எதிரே இருக்கிற பொன்னம்பலம் மேட்டில் தான் கண்டினியூஸாக 3 முறை காட்சியளிப்பார். ஆனால் அறிவியல் பூர்வமாக வெளியான உண்மை என்னன்னா, மலைவாழ் மக்களால், அதாவது ஆதிவாசிகள்னு சொல்கிறத விட ஐயப்பனோட தீரா பக்தர்கள் திருவிழா வருஷத்துக்கு ஒரு முறை எடுப்பதாகவும், திருவிழா டைமில் அவங்க ஏற்றுற நெருப்பு தான் நம்ம மகர விளக்கு, அதாவது மகர ஜோதியாக சொல்லப்படுது. வருடந்தோறும் பல ஐயப்ப பக்தர்கள் இந்த மகர ஜோதியை பார்க்கறதுக்காகவே சபரிமலைக்கு போவாங்க. ஆனால் இந்த மகர ஜோதியோட உண்மையான ரகசியம் இன்னுமே கேள்விக்குறியாக தான் இருக்குது. வருஷம் 2000ல் கேரளாவை சேர்ந்த பத்திரிகையாளர் ஒருத்தர் அங்கே போய் செக் பண்ணி பார்த்துருக்காரு. அவரோட ஆய்வின்படி அவர் என்ன சொல்கிறாருன்னா, மகர ஜோதியை ஏற்றுறது உண்மையாகவே ஆதிவாசிகள் தான். ஒரு பெரிய கொப்பரையில் நெருப்பு ஏற்றி அவங்க ஐயப்பனை வழிபடுறதா சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இதில் அதிசயமே மகா சங்கராந்தின்ற அந்த நாளில் கரெக்டாக 6:40க்கு மகர நட்சத்திரன்ற அந்த மகர ஜோதி ஏற்படுறது தான். மகர விளக்குக்கு மேலே வருஷ வருஷம் 3 முறை தென்படுமாம். அந்த மகர நட்சத்திரன்ற மகர ஜோதி தோன்றும் போது தான் அந்த நட்சத்திரத்தை போற்றும் வகையிலையும் ஐயப்பனை போற்றும் வகையிலும் தீபமான மகர விளக்கை ஏத்துறாங்கன்னு பல இடத்துல சொல்றாங்க. இந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்கறதுக்காக கோடான கோடி பக்தர்கள் அங்க வருவாங்க. அவங்க எல்லாராலையும் அந்த நட்சத்திரத்தை பார்க்க முடியாதுன்றனால தீபமா அதை எல்லாருக்குமே காட்சியளிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. திருவாபரண பெட்டியில இருந்து தங்க அங்கிய ஐயப்பனுக்கு சாத்துனதும், இதோ உங்களை காக்க நான் இருக்கேன்னு ஐயப்பன் எழுந்தருளுவதும், ஐயப்ப பக்தர்கள் மனமுருகி சுவாமியே சரணம் ஐயப்பான்னு சொல்லும் தருணம் ரொம்பவே நெகிழ்ச்சியான தருணமாக இருக்கும். மேலும் நிறைய ஆன்மீக செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம லைக் கமெண்ட் பண்ணிக்கோங்க.